எந்நாட்டவர்க்கும் இறைவா ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலை எம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஆரூர் மந்தரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி, சிற்சபேச சிவசிதம்பரம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டா வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம், மாமலராள் நோக்குண்டாம், மேனினுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தும்பிக்கையான் பாதம் துப்பாமல் சார்வார் நமக்கு தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் நமக்கு வாக்கு உண்டாம், தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் நமக்கு நல்ல மனம் உண்டாம், தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் நமக்கு மாமலராள் நோக்குண்டா. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான்கடி போற்றி, வாழி திருநாவலூர் வந்துண்டருவலம் போற்றி, ஊழி மலி திருவாத ஊரே திருத்தாள் போற்றி போற்றி. திருமுறையே சைவ நெறி கருவூலம் தென் தமிழின் தேன்பாகாகும் திருமுறையே. கைலையின் கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம் திருமுறையே நடராசன் கரம் பருந்து எழுதி அருள் தெய்வ நூலாம் திருமுறையே சொக்கேசன் மதி மதி வாய் மலர்ந்து அருள் சிறப்பிற்ற ஆடும் பரிவேல் அணி சேவல் பாடும் பணியே பணியாய் அருள்வாய். முருகா உன்னை பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கய மாமுகனை செருவில் சாடும் தனி யானை சகோதரனே, யானை சகோதரனே உன்னை பாடும் பணியே பணியாய் அருள்வாய். ஆ. வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க, வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க, பூத பரம்பரை பொலிய பூத பரம்பரை பொலிய சிரவள வயற்புகழி திருஞான சம்பந்த, சிரவள வயற்புகழி திருஞான சம்பந்த, திருஞான சம்பந்த, திருஞான சம்பந்த பாதமது தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். பாதமது தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம், திருத்தொண்டு பரவுவாம், திருத்தொண்டு பரவுவாம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவாய நம ஓம் பவாய நம ஓம் சிவாய நம ஓம் பவாய நம ஓம் பவாய நம ஓம் ஹராய நம ஓம் பவாய நம ஓம் ஹராய நம ஓம். வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் ஊட்டி அஞ்சக் கருத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக் கருத்தின் நிலை அறிவித்து தத்துவ நிலையை கண்டு என்னை ஆண்ட வித்தக விநாயகா அப்படின்னு அவ்வை பாட்டி சொல்ற மாதிரி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூடி இன்னைக்கு பகவானுடைய எழுபத்தி ஐந்தாவது ஆராதனையை கொண்டாடும் விதமாக எம்பெருமானின் திருவருள் இன்று கூடியிருக்கிறது. மணிவாசக பெருமானும் அதையேதான் சிந்திப்பார். அடியேன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தையும் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் புரியுமே. நான் கிட்ட ஒண்ணும் கேட்கிறப்பா, அவரை சத்சங்கமா என்ன வச்சுக்கோ அப்படின்னு சொல்றார் மணிவாசகர். இந்த மாதிரி அடியார் குழாத்துடன் சேர்ந்து பகவானுடைய இந்த ஆராதனை நிகழ்வுல நல்ல நாள்ல ஒன்று கூடி பன்னிசையில் பரமனை பாடி துதிக்கும் வண்ணம் பெருமானின் திருவருள் இன்று நிகழ்கிறது. அண்ணாமலையோட சிறப்பு நினைக்க முக்தி தரும் தலமாம் திரு அண்ணாமலை. குருநமச்சிவாயர் சொல்றார், சீல முனிவோர்கள் செரியும் மலை, சிந்திப்பார் முன்று முன் நின்று முக்தி வழங்கும் மலை, ஞான நெறி காட்டும் மலை, ஞான முனிவோர்கள் நித்தம் நாடும் மலை அண்ணாமலை. ஞான தபோதனரை வா என்று அழைக்கும் மலை அண்ணாமலை. நீங்க எந்த தேசத்துல இருந்தாலும் ஞானிகள் அண்ணாமலையில தான் வாசம் பண்ணுவாங்க. நம்ம காஞ்சிக்கு அருகாமையில இருக்க பழுவூர் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் அவ அம்மாவினாலதான் உபதேசமே அவருக்கு ஆச்சு. திருவண்ணாமலைன்னு ஒரு கஷேத்திரம் இருக்கிறதே தெரியாது சேஷாத்ரி சுவாமிகளுக்கு. அவ அம்மா தான் உபதேசம் பண்றா. அம்மாவுடைய இறுதி காலம் அப்ப குழந்தைய பக்கத்துல வரவழைச்சு கல்யாணம்லாம் ஏற்பாடு பண்றதுக்காக பேசிட்டு இருந்தா ஆத்துல. ஆனா அவ சித்தப்பா இது பார்த்து சொல்றார், இந்த காலத்துல ஜாதகம் எல்லாம் பார்த்து சொல்வார் இல்லையா, பெரிய ஞானியுடைய தபஸ்வியுடைய ஜாதகம், இதுக்கு கல்யாணம் ஆகி லௌகீக வாழ்க்கை கிடையாது அப்படின்னு சொல்றா. இப்படி சொல்லிட்டாளே, குழந்தை அடுத்து கல்யாணம் பண்ணி பேரம்பேத்தியெல்லாம் பார்க்கணும்னு ஆசையில இருந்தேனே சேஷாத்ரி, அம்மா நீ எதுக்கு கவலைப்படுற, எனக்கு அந்த மாதிரி வாழ்க்கையில எனக்கு நாட்டம் இருக்கணும், அப்புறம் நீ கவலைப்படணும், அந்த மாதிரி வாழ்க்கையில எனக்கு நாட்டம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றா. தன்னுடைய கடைசி காலத்துல குழந்தைய கிட்ட கூப்பிட்டு, தர்சனாத் அப்ரசதசி சரணாத் கமலாலயே, தர்சனாத் அப்ரசதசி ஜனநாத் கமலாலயே, காஷ்யாந்து மரணான் முக்திகே ஸ்மரணாத் அருணாச்சலம் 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 ஸ்மரணா அருணாச்சலம்னு சுவாமியுடைய மார்புல மூன்று வாட்டி அடிச்சுட்டு இந்த அம்மா காலம் அம்மாவுடைய வாக்குனால ஞானோபதேசம் பெற்று அண்ணாமலையை சென்று அடைந்தார் நம்ம வழுவூர் சேஷாத்ரி சுவாமிகள். வழுவூர் சுவாமிகள்னால நம்மளுக்கு கண்டறியப்பட்டவர் தான் பகவான் ரமண மகரிஷி.
கொஞ்சம் மைக்கு பக்கத்துல இருக்கு, வாய்ஸ் கம்மியா இருக்கு.
மண்ணாள பெரினும் வேண்டேன், வானவரெல்லாம் பணிய விண்ணாள பெரினும் வேண்டேன். யார் சொல்றார் அப்படின்னா குகை நமச்சிவாயர் சொல்றார். திருவண்ணாமலையிலேயே வாசம் பண்ணின சித்தர் குரு நமச்சிவா குகை நமச்சிவாயர் சொல்றார், எனக்கு எவ்வளவு பெரிய பதவி கொடுத்தாலும் வேண்டாம். என்னென்ன வேண்டாம்? மண்ணாள பெரினும் வேண்டேன். ஒரு ராஜாவா உட்காத்தி வச்சாலும் எனக்கு அந்த பதவி வேண்டாம். வானவரெல்லாம் பணிய விண்ணாள பெரினும் வேண்டேன். கண்ணாள நாம் சோழகிரி பித்தன் சன்னதிக்கே பிச்சை உண்டு வாழப்பெரின். அண்ணாமலையில ஒரு ஓரமா பிக்ஷை எடுத்து சாப்பிட்டுக்கோன்னு பெருமான் படைச்சு விட்டாலே எனக்கு போரும் அப்படின்னு குகை நமச்சிவாயர் சொல்றார். அப்பேற்பட்ட கஷேத்திரத்துல முருகப்பெருமானுடைய அவதாரமாக சொல்லப்படுறவர் தான் நம்ம ரமண பகவான். திரு அவருடைய பல நூற்றாண்டுகளுக்கு முன்னதாக ஊழியில் பெரிய காழிப்பதியில் அவதாரம் பண்ணின ஞான சம்பந்த பெருமான் அவருடையும் அவரும் முருகப்பெருமானுடைய அம்சம்தான். அவர் அண்ணாமலையில அருளி செய்த உண்ணாமுலை உமையாளும் என்கிற பதிகத்தோடு துவங்கும். திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன், உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன், உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன், பெண்ணாகிய பெருமான் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ, பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ, மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை முழவு அதிரும், மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை முழவு அதிரும், அண்ணாமலை தொழுவார்.
அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. முந்திய கதிரோடு திகழும் முந்திய கதிரோன் திலகும் வித்தாரன் அம்புந்தி முயையிலேதவன் அண்ணாமலை அதனே. அம்புந்தி முயையிலேதவன் அண்ணாமலை அதனே. பொந்துந்துவ குயிலாருவ குளிவாழி ஞான. பொந்துந்துவ குயிலாருவ குளிவாழி ஞான. தம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. தம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. தம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. நிறைய ஞானோபதேசம் பண்ணி இந்த பாரத தேசத்துல இப்படிதான் இருக்கணும், இந்த மாதிரி நாளை வீணாக்க கூடாது. ஏன் நாளை வீணாக்க கூடாது? எழுந்துக்கிறது உடனே காஃபி குடிச்சிட்டு அடுத்து சும்மா ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்து அடுத்த ஈடு என்ன, கஞ்சி, கஞ்சி ஆச்சு, அடுத்து இன்னொரு ஈடு, அப்படி சுத்தி வந்து ஆகாரம் தயாரா, சரி தயார், ஆகாரம் சாப்பிடணும். அப்புறம் சீரியல், சீரியல் முடியறதா, அப்புறம் எல்லாருக்கும் போன் கால் ஆர்டர் பிரகாரம் பண்ணணும். ஒருத்தரையும் ஒரு நாளும் விடக்கூடாது. நிறைய வம்பு பேசணும். பேசி முடிச்சோமா அப்புறம் கொஞ்ச நாழி தூக்கம். மத்தியானம் ஒரு தூக்கம் போடலைன்னா உடம்பு தள்ளவே தள்ளாது. ஏன்னா சாயங்காலம் மறுபடியும் போன் பேசணும். முடிஞ்ச உடனே மூணு மணிக்கு coffee, coffee time tea time மூணு மணிக்கு இல்லை நாலு மணிக்கு அது முடியாது. முடிஞ்ச உடனே அடுத்த ரவுண்ட் குழந்தைகளை போய் அழைச்சிட்டு வர, அவளுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் பண்ணி அப்புறம் மறுபடியும் டின்னர் டைம், எல்லாரும் சாப்பிட்டாச்சா கவனி, அதெல்லாம் முடிஞ்சு நாழி இவ்வளோ செலவு பண்றதுக்கு ஒரு க்ஷண நாழி சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை ஞானம் வைக்க அறியாத சடகன் சடன் மூடன் மட்டி அப்படின்னு அருணகிரிநாதர் தன்னைத்தானே தாழ்த்துகிறார். நம்ம யாராவது நீ தான் இப்படி பண்ண அப்படின்னு நம்மள யாராவது சொன்னா அதை நம்மளால பொறுத்துக்கவே முடியாது. என்னால கிடையாது, நீதான் அப்படின்னு இப்படிதான் கை காண்பிக்கணும். இன்னொருத்தவர் பேர்ல பழி சொல்றதுக்குதான் இந்த நாக்கு கோள் சொல்வதென்றால் கொண்ட முட்டும் துள்ளுமா.
எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமோ முழுக்க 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 சொல்லிடும். இதுதான் நம்மளுக்கு வாய்ப்பு, விடக்கூடாது இந்த சான்ஸ்ன்னு. யாரை பத்தி என்ன சொல்லணுமோ அத அப்படி கொண்ட மட்டும் துள்ளி அந்த நாக்கு சொல்லுமா. ஆனா நாமா சொல்றதுக்கு வா அப்படின்னு சொன்னாக்க வராது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்றார், அப்படி நாமா சொல்லாத நாள் என்ன நாள்? ஓவு நாள், உணர்வு அழியும் நாள், உயிர் போகும் நாள், உயர் பாடை மேற்கு ஆகும் நாள் சொல்றார். எதுக்கு? நீ பிறந்ததே பாழ் சொல்றார். எப்படி நாமா சொல்லலையோ அந்த நாள் வீண் அப்படின்னு நம்ம அடியார்கள் எல்லாருமே சொல்றார். அப்படி சொல்லி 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 நாவலாவுனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. எனக்கு கோமா ஸ்டேஜ்ல இருக்கா அப்படின்னு சொன்னாலும் அவளுடைய சின்ன வயசுல நிறைய கோவில் கஷேத்திரம் சுவாமியுடைய பஜனைகள் எத்தனை அட்டன் பண்ணிருக்காளோ, கடைசி காலத்துல அவளை போய் நீங்க கேட்டீங்கன்னாக்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வரேன்னு தான் நம்மள விசாரிக்கிறதே அப்படிதான் சொல்லுவா. அவளும் நாக்குல நாமா வந்துட்டே இருக்கும், அவளால அத நிறுத்தவே முடியாது. அந்த மாதிரி நாவலா உன்னை நான் மறக்கினும், நான் மறக்கிறது எந்த ஸ்டேஜ்? கோமா ஸ்டேஜ் தான். அந்த நாழியிலையும் பெருமானுடைய பெருமானே உன்னுடைய திருநாமம் என்னுடைய நாக்குல வந்துட்டே இருக்கணும் அப்படிங்கிறது பிரார்த்தனையா சொல்றார். அதை இங்க ஞான சம்பந்தர் சொல்றார், நாளாய போகாமே நஞ்சடியும் கண்டனுக்கே ஆளாய அன்பு செய். என்ன முடியறதோ அத போய் பண்ணு. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை. எந்த சுவாமி இஷ்டமோ அருகம்புல் போடு விநாயகர் பிடிச்சா, சிவபெருமான் பிடிச்சா வில்வம் சாற்று, துளசி கிருஷ்ண பகவான் பிடிச்சா கிருஷ்ணர் போய் ஒரு துளசி. யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை. என்ன முடியறதோ பசுவுக்கு ஒரு நாள் ஒரு கைப்பிடி இதெல்லாம் போடும். யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி. இதுதான் பிடியரிசி திட்டம்னு மகா மகாபெரிவா கொண்டு வந்தோம். சாப்பிடுறேடா அப்படின்னு யாரா உள்ள வந்தா அங்கேயே உட்காருங்கோ நான் சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. வாங்க உட்காருங்க பக்கத்துல இலை போடுமா அப்படின்னு சொல்லி ஆகாரம் போடணுமா அவளுக்கு. யாவருக்குமா உண்ணும் போது ஒரு கைப்பிடி. இது எது இது அத்தனையும் முடியலையா? யாவர்க்குமாம் பிறர்க்கு ஒரு இன்முறை தானே. நல்ல வார்த்தை சொல்லு, சுச்சோ அப்படி ஆயிடுதா அப்படின்னு நீ கூட சேர்ந்தாள். எதுக்கும் கவலைப்படாதீங்க, சுவாமி இருக்கார், அவர் பார்த்துப்பார், எல்லாம் நல்லா நடக்கும், நான் சொல்றேன் கேளுங்க அப்படின்னு சொல்லி என்ன முடியறதோ சத்காரியமா அவளுக்கு சொல்லி தீபம் போடுங்கோ, மனசாந்தி ஏற்படும், சுவாமி நம்மளை காப்பாத்துவார் அப்படின்னு ஞான சம்பந்த பெருமானும் சொல்றாரு. அப்படி ஞாமா சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா நம் கிளை கிளைக்கும்னு சொல்றாரு. நல்ல கிளைகளா பிறக்கும். அடுத்தடுத்து வம்சம் வருது இல்லையா? சுவாமி கோயில் போலாம் வா அப்படின்னு கூப்பிட்டா நான் நான் டிவி தான் பார்க்க போறேன், நான் கேம் தான் ஆட போறேன்னு சொல்லாதான் குழந்தை, கோயில் போறியா நான் வரேன் அப்படின்னு பட்டுப்பாவாடை சட்டை போட்டு கூட வரும் அப்படின்னு சொல்றாரு. கேளாய் மடநெஞ்சே நம் கிளை கிளைக்கும் கேடுபடா திறமருளும்னு ஞானசம்பந்தர் அருளி செய்த பதிவு. நாளாய போகாமே கள்ளருக்கே நாளாய கள்ளருக்கே ஆளாய அன்பு செய்வோம் ஆளாய அன்பு செய்வோம் மடநெஞ்சே அரணாமம் தேட நாமம் தேட நம் கிளை கிளைக்கும் கேடுபடாதே கேடும் கிளை கிளைக்கும் கேடுபடாதே கோளாய நீ குமரன் கோளாய நீ குமரன் கோடியேயம் பெருமாளே கோளாய நீ குமரன் கோடியேயம் பெருமாளே கோடியே பெருமாளே. அடுத்தபடியாக நாவுக்கரசர் பெருமான் அருளி செய்த திருப்பதிகம். புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே என்றும் வழுவாது இருக்க வரம் தர வேண்டும். அடுத்த ஜென்மா என்னன்னு எனக்கு தெரியாது, நான் புழு ரூபமா பிறந்தாலும் உன்னை என்றும் மறவாத நிலை வேண்டும் அப்படின்னு காரைக்கால் அம்மையார் எப்படி கேட்கிறாளோ, இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார். ஐயனே பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டே உன்னை என்றும் மறவாமை வேண்டும் அப்படின்னு கேட்கிற மாதிரி நாவுக்கரசர் பெருமான் அண்ணாமலையில சொல்றார். ஆடி பாடி அண்ணாமலை கைத்தொழ ஓடி போகும் நம் மேலை வினைகளேங்கிறது அப்பருடைய வாக்கு. அவர் பாடுறார் வானனை மதி சூடிய மைந்தனை அப்படிங்கிற பதில். வானனை மதி சூடிய மைந்தனை வானனை மதி சூடிய மைந்தனை வானனை மதி சூடிய மைந்தனை தேவி திரு அண்ணாமலையனே தேவி திரு அண்ணாமலையனே ஏனனை திகழ்ந்தார் புறமோ செய்த திகழ்ந்தார் புறமோ செய்த ஆதனை அடியேன் மனம் நாதனை அடியேன் மனம் தேடி சென்று திருந்தடியே தேடி சென்று திருந்தடியே ஆடி வந்தவர் நம்மையும் ஆட்கொள்வர், ஆடி வந்தவர் நம்மையும் ஆட்கொள்வர். ஆடி பாடி ஆடி பாடி அண்ணாமலை கை தொழ, ஆடி பாடி அண்ணாமலை கை தொழ, ஆடி பாடி அண்ணாமலை கை தொழ, ஓடி போகும் நம் உள்ளலை. ஆடி பாடி அண்ணாமலை கை தொழ, ஓடி போகும் நம் உள்ளலை. அண்ணாமலைக்கு. அடுத்தபடியாக சாதுக்கள் சங்கத்தையே மனமே தஞ்சமடைந்திடுவாய். சாதுக்கள் சங்கத்தையே மனமே தஞ்சமடைந்திடுவாய். சாது சங்கத்தை அல்லால் மற்றொன்றிலும் சாந்தி வராதறிவாய். சாது சங்கத்தை அல்லால் மற்றொன்றிலும் சாந்தி வராதறிவாய். மனசு சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும்னா சாதுக்கள் சங்கத்தை போய் நாடுவார். குருமார்கள் எங்க எங்க இருக்காளோ போய் தேடி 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 நாடி தேடி தொழுவார்பால் நானத்தாக உணர்வேனோன்னு அருணகிரிநாத பெருமான் திருப்புகழ்ல பாடுறார். நாடி தேடி தொழுவார்பால் நானத்தாக திரிவேனோ. எல்லா போய் உன்னை அப்படி தரிசனம் பண்ணியிருக்கா இல்லையா, அந்த மாதிரி ஒரே ஒரு நாள் உனக்காக நான் செலவு பண்ணுவேனா அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றார். அந்த மாதிரி செலவு பண்றவாளுக்கு சுவாமி என்ன பண்ணுவாராம்? ஞானம் காட்டுவர் நன்னெறி காட்டுவர், ஞானம் காட்டுவர் நன்னெறி காட்டுவர், வானம் காட்டுவர் தம்மடைந்தார்க்கெல்லாம், ஞானம் காட்டுவர் நன்னெறி காட்டுவர், ஞானம் காட்டுவர் தம்மடைந்தார்க்கெல்லாம், தானம் காட்டி தானம் காட்டி தாழடைந்தார்கட்கு தானம் காட்டிதல் தாழடைந்தார்கட்கு தானம் காட்டிதல் தாழடைந்தார்கட்கு வானம் காட்டுவர் வானம் காட்டுவர் போல் அன்னியூரே தானம் காட்டிதல் தாழடைந்தார்கட்கு வானம் காட்டுவர் போல் வானம் காட்டுவர் போல் அந்தியூரே. ஏ ஏ.